நாம் ஒரு நாள் இறந்தாலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் எங்கள் சொந்த மக்களுக்காக போராடினோம் என்ற நிம்மதியுடன் என் அப்பா அரசு ஊழியர் அம்மாவால் இன்றும் எழுத முடியாது தொலைதூர கிராமங்களில் வாழ்ந்த எங்களுக்கு உணவு கிடைக்காமல் தாய் தந்தைப்படும் துன்பத்தை நம் கண்களால் பார்த்தோம் எங்கள் கிராமப்புற பள்ளியில் பல ஆண்டுகளாக ஆங்கிலம் கற்பிக்க ஆசிரியர் இல்லை விரைவாக வந்த ஆசிரியர்கள் பலர் இடமாற்றம் பெற்று வேறு மாகாணங்களுக்கு சென்றார்கள் மிக சில ஆசிரியர்களே எங்களை தங்கள் குழந்தைகளாக கருதி எங்களுக்காக அர்ப்பணித்தார்கள் அவர்கள் இல்லாமல் நாம் இன்று இல்லை பெற்றோரின் சொற்ப வருமானம் கல்வி செயற்பாடுகளுக்கு போதாதால் பள்ளி விடுமுறை நாட்களில் புகையிரதத்தில் மாம்பழம் டொஃபி சிகரெட் விற்று மகாவலி கிராமத்திற்கு வியாபார நிமித்தம் வந்தபோது போது மகாவளிக்கு உட்பட்ட வீதிகளில் வடிகால் வெட்டி அப்போது இருபது ரூபாய் ஒரு வடிகால் வெட்ட நானும் ஊர் நண்பர்களும் இருபது ரூபாய்க்கு ரோட்டில் வடிகால் வெட்டுவது வழக்கம் அந்த அளவுக்கு ஏழ்மை எங்கள் வாழ்வில் அழுத்தத்தை கொண்டு வந்தது எனது நண்பர்கள் பலர் தங்கள் கல்வியை நாசப்படுத்தினர் கற்றுக்கொள்ள முடியாததால் அல்ல குடும்பத்தில் படிக்க போதிய இல்லாததால் வறுமையின் சிலர் குடிபோதையில் பழகி அகால மரணமடைந்தார்கள் அவர்கள் இறக்கும் போது வயது வரவில்லை சிலரது மனைவிகள் வெளிநாடு சென்று அவர்களது குடும்பங்கள் அணிந்தன இந்த வறுமை நமது சமூகத்தில் நெருக்கடியை உருவாக்கி உள்ளது வறுமையை ஃபெஷனாக்கி மாளிகையில் வாழ்ந்து கொண்டு உலகம் பார்க்க ரப்பர் செருப்புகளை அணிந்து கொள்பவர்கள் அல்ல நாம் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தூரத்தில் உள்ள கிராமத்தில் பல ஏழைகள் தந்தை மற்றும் சகோதரர்கள் ஜனாதிபதியான சிறந்த பள்ளிகளில் படித்த கொழுமை மையமாக கொண்ட இந்த சமூகத்தில் ஆடம்பரமான மாளிகைகளில் வளர்ந்த வேட்பாளர்கள் மத்தியில் தூரத்து கிராமத்தில் இருந்து வந்து இந்த நாட்டின் ஜனாதிபதி பதவிக்காக போராட வந்த ஒரு சிறிய மனிதனான நான் தோளோடு தோல் நிற்கிறேன் என்னுடன் எனது சொந்த வகுப்பில் வாழ்ந்த இந்த நாட்டின் ஏழை மக்கள் எனக்கு பலம் தந்து உதவினர் வறுமையில் வாடும் என் வர்க்கத்தில் உள்ள மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மீள முடியாத பொறுப்பு எனக்கு இருக்கிறது அதற்காக அரசியல் செய்கிறோம் ஒரு நாள் இறந்தாலும் நாம் மக்களுக்காக போராடினோம் என்ற நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அனுரகுமாரி இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி